உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.
வங்கக்கடலில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளது. இதனால் சென்னைக்கு மழை எச்சரிக்கை விடுத்திருந்தது வானிலை ஆய்வு மையம். அதன்படி வடசென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருகிறது. பழைய வண்ணாரப்பேட்டை, தண்டையார்பேட்டை தங்க சாலை, திருவொற்றியூர் பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் வண்ணாரப்பேட்டையில் இருந்து திருவொற்றியூர் செல்லும் நெடுஞ்சாலையில் மழைநீர் தேங்கியது. பள்ளி முடிந்து வீடு திரும்பிய மாணவ மாணவிகள் மழையில் நனைந்தபடி சென்றனர். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு 30,000 இடுபொருள் இழப்பீடாக வழங்க வேண்டும் என்று அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian வலியுறுத்தியுள்ளார்.
பேரிடர் மேலாண்மை குழு, மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான குழு சேட்டலைட் என்று சொல்லக்கூடிய படத்தை ஆதாரமாக வைத்து இந்த வருவாய் கிராமங்களை பேரிடர் பாதித்த கிராமங்களாக அறிவிக்க வேண்டும். அந்த கிராமங்களுக்கு 100% பயிர் காப்பீடு செய்தவர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு சட்டத்தின்படி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒன்றுக்கு 30,000 ரூபாய் இடுபொருள் இழப்பீடாக விவசாயிகளுடைய இழப்புக்கு ஈடு செய்கிற வகையில் உடனடியாக மறுபரிசீலனை செய்ய வேண்டும்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.